விருந்தாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் ரசம் இல்லாமல் இருக்காது. டக்குன்னு 5 நிமிஷத்தில் பர்ஃபெக்டான வீடே கம கமன்னு மறக்கக்கூடிய ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதத்தில் ரசம் ஊற்றிட்டு பொட்டேட்டோ ஃப்ரை ஆர் ஏதாவது காய்கறி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு ரெசிபி கிடையவே கிடையாது. வாங்க பர்ஃபெக்டான ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எலுமிச்சை சைஸ் புளியை 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. 3 தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் இருக்க சென்டர் பார்ட் கட் பண்ணிவிட்டு இது மாதிரி கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை கையாலேயே நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சியில் நம்ம கிரைண்ட் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் கையாலேயே நல்லா ஃபைனாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 1.5 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 10 பல் பூண்டு, நம்ம தோல் நீக்கணும்னு அவசியம் இல்லை, தோலோடையே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி காம்பை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி அரைக்கிறப்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பல்ஸ் மோடில் விட்டு இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா படபடன்னு வெடிக்கிறப்ப வரமிளகா, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை இதோட மெதுவாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரசம் கடுத்து போன மாதிரி இருக்கும், அந்தளவு டேஸ்ட்டாக இருக்காது. இதே சிம்மில் வச்சு ஸ்லோவாக குக் பண்ணிங்க அப்படின்னா ரசம் நல்லா டேஸ்ட்டாக கம கமன்னு வாசனையோடு இருக்கும். இது மாதிரி நல்லா நொர பொங்கி வந்து நான் 2-3 கொதி இது மாதிரி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்க விடக்கூடாது, ரசம் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இந்த நேரத்தில் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, வீடே மணக்க கம கமன்னு ரசம் ரெடி. பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் சமையல் கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு இது கம்ஃபர்ட்டான ரெசிபியாக இருக்கும். 5 நிமிஷம் போதுங்க, வீடே மணக்கிற மாதிரி கம கமன்னு பர்ஃபெக்டான ரசம் ரெடி பண்ணிடலாம். சூடான சாதத்தில் இது மாதிரி முங்க முங்க ரசம் ஊற்றி உருளைக்கிழங்கு வறுவலோ இல்லை ஆம்லேட்டோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச காய் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா அன்றைக்கி லஞ்ச் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.